சுஜாதா எழுதிய முதல் மனைவி. இப்படியும் சில பெண்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நான் அதிர்ந்து போய்விட்டேன் கிளைமாக்ஸை பார்த்து. நீங்களும் கேட்குறீங்களா? முதல் மனைவி. கல்லூரியிலிருந்து திரும்பி வருவதற்குள் மழை பலத்து போய் ராஜலட்சுமி நனைந்து விட்டாள். போதாக்குறைக்கு பஸ் ஒன்று உற்சாகமாக சகதியையும் சேரையும் அவள் மேல் வாரி இறைத்துவிட வீட்டு வாசலை அடையும் போது கோபம் மூக்கு நுனியில் துவங்கி இருந்தது. பால்காரன் வரவில்லை. மேனகா சாவியை எடுத்துக்கொண்டு சென்று விட்டாள். பூட்டின வீட்டுக்குள் டெலிஃபோன் பிடிவாதமாக ஒலித்து கொண்டிருந்தது. கோபம் இப்பொழுது அவள் பார்வையை மறைத்தது. மேனகா சற்றே பயத்துடன் சைக்கிளிலிருந்து அப்போதுதான் வந்து இறங்கினாள். அவள் பேண்ட்டும் பட்டனில் அலட்சியமாக இருந்த சட்டையும் ராஜலட்சுமியின் கோபத்தை இன்னும் அதிகரித்தன. எப்பம்மா வந்த? ஃபோன் அடிக்கிறது, கதவை தெற என்று அதட்டினாள். Easy mummy, easy mummy. சரி போடி, கதவை தெற முதல்ல, அப்புறம் பெரியவாளுக்கு உபதேசம் பண்ணு. நான் என்ன உபதேசம் பண்ண? கதவை திறந்து ஃபோனை நோக்கி ஓடி அதை எடுப்பதற்குள் ஃபோன் நின்று விட்டது. ச்சே என்று சோஃபாவில் விழுந்தாள். ரிலாக்ஸ் மம்மி, முதல்ல ஈரப்புடவையை மாத்து. அத்தனை கோபத்திலும் மேனு அழகாக இருப்பதை கவனிக்க முடிந்தது. சடையின் கருநாகம் போன்ற வளர்த்தி பயமுறுத்தியது. கல்யாணம் பண்ணணும், நல்ல கணவனா பார்த்து, என் புருஷனை போல இல்லாம. ஃபோன் மறுபடியும் ஒலிக்க மேனு எடுத்தாள். ராங் நம்பர் என்றாள். எதிர் ஃபோன் மறுபடியும் ஏதோ கேட்க மேனகா, ஆமாம் நம்பர் கரெக்டு தான், உங்களுக்கு யார் வேணும்? மிஸ்ஸஸ் ராமச்சந்திரன். அப்படியா? அப்படி யாருமே இங்கே இல்லையே. இரு என்று அவளிடமிருந்து ராஜலட்சுமி ஃபோனை பிடுங்கிக் கொள்ள, யாருமா மிஸ்ஸஸ் ராமச்சந்திரன்? ராஜலட்சுமி ஃபோனை எடுக்கும்போது அவள் கரம் நடுங்கியது. ராமச்சந்திரங்கிறது உங்கள் அப்பா பேர். ஹலோ, யாரு? மிஸ்ஸஸ் ஏவி ராமச்சந்திரன் வீடுங்களா அது? நம்பர் கொடுத்தாங்க என்று கேட்டது நடுத்தர வயது பெண். ஆமாம், நீங்கள் யார்? நான் எம்ஆர் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன். என்ன விஷயம்? உங்கள் ஹஸ்பண்ட் இங்கே அட்மிட் ஆகி ஒரு வாரமாக நினைவில்லாமல் படுத்திருக்காரு. அட்ரஸும் ஃபோன் நம்பரும் இருக்குது. சார்ஜஸ் யாரும் கொண்டு வந்து கட்டலை, அதுக்கு தான். அவருக்கு என்ன நினைவில்லாமல் கிடக்கிறாருமா? ஸ்கேன் எடுக்கிறதுக்கு எழுதியிருக்கு டாக்டரு. ஆனால் யாருமே பணம் கொடுக்காததுனால ஒன்றுமே செய்யாமல் இருக்காரு. ராஜலட்சுமியையே மேனகா உற்று பார்த்து கொண்டிருக்க, அட்ரஸ் சொல்லுங்க. எம்ஆர் ஹாஸ்பிட்டல் தெரியாதா? பூந்தமல்லி ஹை ரோட்டில் ஈகா தேட்டர் தாண்டினோடனே திரும்பினீங்கன்னா இருக்குது. ரூம் நம்பர் சொல்லுங்க. பதினாலில் படுத்திருக்கார், வரீங்களா? கேஷாக கொண்டு வந்துட்டீங்கன்னா நல்லது. எத்தனை கொடுக்க வேண்டியிருக்கும்? ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கும். சரி வரேன் என்றாள் ராஜலட்சுமி. யாருமா? உங்கள் அப்பாடி. என்னவா? ஆஸ்பத்திரியில் பேச்சு மூச்சு இல்லாமல் படுத்திருக்காராம். அதனால பணம் பாக்கி இருக்கான். டிஸ்சார்ஜ் வாங்கிட்டு. என்னம்மா பேத்துற? அவன் யாரு? அவனை போய் நீ என்ன பார்க்கறது? ஏ அவன் இவன்லாம் பேசாதம்மா, என்ன இருந்தாலும் உன் அப்பா அவரு. நோ மம்மி நோ, அந்த ஆள் உன்னை விட்டு எத்தனை வருஷம் ஆச்சு.
அப்போது மேனு மூணு வயது குழந்தை. அவன் மூஞ்சு கூட தெரியாதுமா. உன்னை தனியாக விட்டுட்டு யார் அவ? அவ பேர் என்னவோ சொன்னியே, அவ பேர் என்ன? புனிதவதி. ராஜலட்சுமி ஈரப்புடவையை மாற்றிக்கொண்டு தலையை அவசரமாக வாரிக்கொண்டு பர்சில் இருக்கும் பணத்தை எண்ணி செக் புத்தகத்தை எடுத்துக்கொண்டாள். என்னம்மா, நான் சொல்ல சொல்ல காது கேட்கலையா உனக்கு? அங்கே போக போறியா? ஆமாம், நீயும் வர. நோ வே, இந்த ஜென்மத்தில் நடக்காது. மீனு, அப்புறம் விவாதம் பண்ணிக்கலாம். இப்போ என் கூட நீ வந்தே ஆகணும். நீ வேணும்னா பார்க்க வராதம்மா. மம்மி, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா? பவுடர் போட்டுக்கொண்டு நெற்றி பொட்டை விஸ்தாரம் பண்ணிக்கொண்டு, பாரு, அது உன் அப்பா இல்லை என் புருஷன் இல்லைன்னாலும் ஒரு ஸ்ட்ரேஞ்சர்னு வச்சுக்கலாமே. மம்மி, you are unbelievable. என்ன இப்படி ஒரு மதர் இண்டியா வேஷம் போட்டுட்ருக்க? பதினஞ்சு வருஷமாக எட்டி பார்க்காத ஒரு பண்ணாடைக்கு. ஏய், அதுக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷம் பழகி இருக்கேனே. இது பைத்தியக்காரத்தனம்மா. நான் பரத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன். எல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். இப்போ வரப்போறியா இல்லையா? நான் தனியாக போகணுமா? ஆட்டோவில் போகும்போது மழை இரைச்சலின் இடையே மேனு புலம்பிக் கொண்டே வந்தாள். இந்த மாதிரியும் ஒரு ஆள், இந்த மாதிரியும் ஒரு மனைவி. பேசாம வா, முதல்ல அவரை போய் பார்க்கலாம் என்ன நிலைமைன்னு. அந்த ஆள் போயாச்சு, காலி கிளாஸ். இதுக்காக அவரை பார்க்க போகிறேன். என்னை பாடாப்படுத்தியதற்கு பகவான் கொடுத்த தண்டனையை கண்கூடாக ஊர்ஜிதமாக பார்ப்பதற்கா? இல்லை இன்னா செய்தாரை நாண வைப்பதற்கா? ஏன் தான் இப்படி படப்படப்பாக பதினைந்து வருஷம் காணாத அந்த கணவனை நோக்கி நானும் செல்லுகிறேன்? அந்த நாள் நினைவில் ஓடியது. அந்த லெட்டர் யார் எழுதியிருக்கா? படித்து பார்த்தீல, கடைசியில் என்ன எழுதியிருக்கு? புனிதவல்லின்னு தானே? யார் இந்த புனிதவல்லி? யாராக இருந்தால் உனக்கு என்ன? ஃப்ரெண்டா? இப்போதைக்கு அப்படிதான். அப்புறம் அப்புறம் கல்யாணம் பண்ணிக்க சான்ஸ் இருக்குது. இப்படி கூசாமல் நேராக ஆணி அடிச்சாப்புல தாலி கட்டின பெண்டாட்டிக்கிட்ட சொல்கிறீங்களே, இது நியாயமா? நான் என்ன குறை வச்சேன் உங்களுக்கு? ஒரு குறையும் இல்லை ராஜு. பின்ன எதுக்கு இவ? அது வந்து ஒரு விதமான தேவையாயிடுத்து ராஜு. உனக்கு சொன்னால் புரியாது. உனக்கு எந்த விதமான குறையும் இல்லாமல் உங்கள் அப்பாவுக்கு தந்தி கொடுத்து வரவழைங்கோ. வரவழைச்சா போச்சு, எனக்கு பயம் இல்லை. எனக்கு புகலிடம் இல்லை, தைரியம் இல்லை, படிப்பு இல்லை, சாமர்த்தியம் இல்லை, ஒரு வேலை பார்க்க தெம்பு இல்லைங்கிறதுனால தானே இப்படி அழிச்சாட்டியமாக பேசுகிறீங்க. Be reasonable. இதனால எந்த விதத்துலையும் நீ பாதிக்கப்பட போகிறதே கிடையாது. உன்னண்ட குறை இருக்கணும்னு கட்டாயம் இல்லை. பல பேர் ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கா தெரியுமோ இல்லையோ? எனக்கு அந்த சந்தோஷம்லாம் வேணாங்க. இப்போ யார் கல்யாணம் பண்ண போகிறதா சொன்னா? ஒரு பேச்சுக்கு தானே சொன்னேன். அசடு போ, போய் மூஞ்சி அலம்பிண்டு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வா. தயவு பண்ணி எனக்கு துரோகம் பண்ணிடாதீங்க. எனக்கு அம்மா அப்பா யாரும் இல்லை, அண்ணா வீட்டில் எனக்கு வாழ்க்கையும் இல்லை. ஒண்டியாக என்னால் எதையும் யாரையும் எதிர்க்க முடியாது. ப்ளீஸ் என்னை கைவிட்டுறாதீங்கோ.
ச்சே, அப்படிலாம் நடக்காது, எழுந்துரு, காலை விடு முதல்ல. மேனகா ரிசப்ஷனில் இருந்து கொள்வதாக சொன்னாள். எனக்கு யாரையும் பார்க்க வேணாமா, சரியா ஆறாம் மணி தான் காத்திருப்பேன் என்றாள். எங்கேயும் போயிடாத செல்லம், ப்ளீஸ், இன்னைக்கு மட்டும் அம்மாவுக்கு ஒத்தாசையா இருமா. அழாதம்மா, போம்மா. பதினாலாம் எண் அறையை மெல்ல அடைந்தாள் ராஜலட்சுமி. ட்ரிப்பு கொடுத்து மார்பு வரை போர்த்தி அந்த ஆசாமி படுத்திருந்தான். வாயில் குழாய் செருகி இருந்தது. அறையில் வேறு யாரும் இல்லை. ராஜலட்சுமி படுக்கையின் கால் மாட்டை அணுகினாள். கண்ணீர் இயல்பாக வடிந்தது. ராமச்சந்திரனின் முகத்தில் ஒரு வாரத்துக்கு உண்டான தாடி இருந்தது. ஊசிக்காக பொத்தல் பண்ணப்பட்ட பல இடங்களில் கரு ரத்தமாக இருந்தது. வாய் திறந்திருந்தது. மூச்சு மட்டும் கேட்டுக்கொண்டிருக்க கண்கள் மூடியிருந்தன. இந்த முகமா, இந்த முகமா, இது இவரையா நான் பிரிந்தேன்? வந்துட்டீங்களா என்று குரல் கேட்க திரும்பினாள். ஒரு நர்ஸ் விரைவாக உள்ளே வந்தாள். அவள் கர்ப்பமாக இருந்தாள். அவங்க சம்சாரமா நீங்க? ஆமாம்மா. ராஜலட்சுமியா உங்க பேரு? நர்ஸ் கையை எடுத்து நாடி பிடித்து கடிகாரத்தை பார்த்து கொண்டிருந்தாள். இப்போ அவருக்கு எப்படி இருக்கு? டாக்டர் சொல்லுவார். ஆமாம், ஒரு வாரமாக இந்த மாதிரி போட்டுட்டு போயிட்டீங்கன்னா எப்படிங்க? யாருக்கு தெரியும், யாருன்னு தெரியும்? ஸ்கேன் எடுக்கணும்னு டாக்டர் அணத்துறாரு. இவருக்கு எப்படி இருக்கு? அதான் பார்க்குறீங்களே, பெட்சோர் வராமல் பார்த்துட்ருக்கோம், அவ்வளோதான். பேசுகிறாரா? மாற சொரிஞ்சா எப்போவாது முழிச்சுப்பார். அந்தம்மா யாரு முதல்ல வந்தாங்களே? பதில் சொல்லவில்லை. பேசாமல் டிஸ்சார்ஜ் வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருங்க. இங்கே ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ரூபா எம் இரநூத்தம்பது ரூபாய் ஆகுதில்ல. ராமு சார் என்று வலு கட்டாயமாக ராமச்சந்திரனை ஆட்டினாள் நர்ஸ். திடுக்கிட்டு விழித்து கொண்டு பார்த்தான். நான் வந்திருக்கேன் என்றாள் மெல்ல. தலையணையை மாத்திரலாமா? கண்கள் கலங்கி இருந்தன. எலும்பாக இருந்த கணவனின் கையை பிடித்தாள். ராஜி வந்திருக்கிறேன் என்றாள். கண்கள் அவளை அடையாளம் தேடினவா, கண்டு கொண்டனவா, கண்ட பின் துக்கப்பட்டனவா, எதுவும் தெரியாமல் மறுபடி கண்ணை மூடிக்கொண்டான். பேசுவாரா? இல்லைங்க, பேச்சு மூமெண்ட்ஸ் எதுவுமே கிடையாது. ஆகாரம் எல்லாம் டியூப் வழியாக தான். டாக்டர் வந்தால் கேட்டுக்கங்க. டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் ஒரு நைட் நர்ஸை போட்டு வச்சுக்கிறது தான் நல்லது. அவங்க யாரும் வரலையா? யார் இந்த வந்து அட்மிட் பண்ணிட்டு போனாங்களே ஒரு அம்மா, ஒரு சிவத்தாளோட ஒரு அம்மா வந்திருந்தாங்க. என்னவோ அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. அவளை வர சொல்லி ஒப்படைச்சிரு அப்படின்னு திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் கடுமையாக கூட நாங்கள் பேச வேண்டியிருந்தது. பேர் என்னவோ சொன்னாங்களே, ராமு ராமுன்னு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. புனிதவல்லி. ரெண்டு சம்சாரமா? ராமு சார் பெரிய ஆள் நீங்கள் என்று ராமச்சந்திரனின் கன்னத்தை லேசாக நர்ஸ் தட்ட அதற்கேற்ப தலை ஆடியது. நீங்கள் தான் மூத்தவங்களா? ஆமாம். எத்தனை நாளா இப்படி? ராஜலட்சுமி சட்டென்று முகத்தை மூடி விசும்பி விசும்பி அழுதாள். அழாதீங்கம்மா அழாதீங்கம்மா, டாக்டர் வர்ற நேரம் கோச்சிப்பாரு. கண்களை துடைத்து கொண்டு கீழே என் பெண் மேனகான்னு பேர் வர சொல்கிறீங்களா? வார்டு பாய்கிட்ட தகவல் சொல்லி அனுப்புகிறேம்மா, டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு போயிடுங்க, செலவு குறையும்.
எனக்கு என்னவோ அதிக நம்பிக்கையாக தெரியலம்மா. நிறைய ரெஸ்ட் எடுத்தா சிலப்போ சரியாகும். பிரெட்டு ஏதாவது வேணுமாம்மா? சொல்லுங்கம்மா. இதுதானா எங்கள் அப்பா? திடுக்கிட்டு திரும்ப மேனகா நின்று கொண்டிருந்தாள். இதுதானா அந்த ஆளு? மா சத்தம் போடாதீங்கம்மா, மற்ற ரூம்ல எல்லாம் பேஷண்ட் இருக்காங்க. பாப்பா நீ என்ன இவர் மகளா அப்படின்னு இப்போ இவங்க சொல்லி தான் தெரியும். மம்மி பார்த்தாச்சுல்ல, போக வேண்டியது தானே. அப்புறம் ஆட்டோ பஸ்ஸு எதுவுமே நமக்கு கிடைக்காது. இரு மீனு, டாக்டர் வரப்போறாராம், அவரை பார்த்து அவரை பார்த்து என்ன விஷயம்னு கேட்கணும். யாராவது பொறுப்பேற்றுக்கணும்ல. மம்மி இதில் நாம் தலையை கொடுக்கறது நல்லதில்லை. நான் கீழே ஆஃபீஸில் விசாரித்தேன். முதல்ல மூணு நாளைக்கு பேமெண்ட் பண்ணியிருக்கா, அதுக்கப்புறம் யாருமே வரலை. பாக்கி மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது, அதை கொடுத்தாதான் டிஸ்சார்ஜே பண்ணுவா. டேய் பணம் பெருசு இல்லை மேனு. அந்த பொம்பளை வந்திருந்தாங்களாமா? சொன்னேனே, முத நாள் மட்டும் வந்து ரெண்டு பேத்துக்குள்ளே ஏதோ வாக்குவாதம் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் யாரும் வரல. அவங்க அட்ரஸ் இருக்குமா என்று மேனகா கேட்டாள். ரெஜிஸ்டரில் இல்லை. ரெஜிஸ்டரில் நம்ம அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர்லாம் கரெக்டாக அவள் யாரோ கொடுத்துருக்காமா, ரொம்ப கிளவராக பண்ணியிருக்கா. எனக்கு அந்த புனிதவல்லி எங்கே தங்குறான்னு தெரிஞ்சாகணும். மயிலாப்பூரில் எங்கேயோ. அதுக்கு என்ன இப்போ? அதுக்கு என்னவா, இந்த ஆளை டிஸ்சார்ஜ் பண்ணி குண்டு கட்ட அவள் வீட்டு வாசம் முன்னால் போட்டுட்டு வர வேண்டாமா நம்ம? என்ன மீனு? ஆமாம்மா, சரியாக கேட்டுக்கோ. இவனை வீட்டுக்கு கீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதா ஏதாவது யோசனை இருந்தால் கைவிட்டுரு. முதல்ல இப்படி திருட்டுத்தனமாக நம்ம விலாசத்தை கொடுத்துட்டு அவ பொறுப்பிலிருந்து கலண்டுக்க முடியாது தெரியுமா? மீனு, இந்த சமயத்தில் இதெல்லாம் பற்றி ஆர்கியூ பண்ண வேண்டான்னு தோன்றதுமா. பேச்சே கிடையாதுமா. சிஸ்டர், இந்த ஆள் எங்கள் அம்மாவை எப்படி ட்ரீட் பண்ணியிருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு? என் அண்ணா பரத் சொல்லியிருக்கான். அப்போ நான் கை குழந்தையா இருந்தேன். மழையில் நிஜமாவே தமிழ் சினிமாவில் வர்ற மாதிரி வாசலில் தள்ளி கதவை சாத்தியிருக்காரு. ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ராத்திரி மழை நிற்கிற வரைக்கும் காத்திருந்தோமா. ராத்திரி சாப்பாடே இல்லை. இவங்க அண்ணா வீட்டுக்கு போய் கதவை தட்டியிருக்காங்க. அவங்க சம்சாரம் பால்கனியிலிருந்தே திருப்பி அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் இமேஜின் பண்ணி பார்க்க முடியாது உங்களால். வாங்க மம்மி போயிடலாம். அப்படியா ராமு சார், நீ அப்படிப்பட்ட ஆளா என்று படுத்திருந்தவன் கன்னத்தை நர்ஸ் தட்டுவதற்கேற்ப தலை மறுபடி ஆடியது. எந்த நியாயத்தின் பேரில் இவரை நாங்கள் உள்ளே சேர்த்துக்க முடியும் சொல்லுங்க? நர்ஸ், இப்போ இந்த ஆள் இதுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய நிலையில் இல்லைம்மா, ஒரு மூட்டை மாதிரி தான். பிளாட்ஃபார்மில் போட்டாலும் படுத்து தான் கிடப்பார், அப்படியே கிடப்பார். பெரிய டாக்டருக்கு அதிகம் வயதாகவில்லை, முப்பத்தைந்து வயது இருக்கலாம் போல. வெள்ளை கோட்டின் பையருகே ஜி ஆர் கோபிநாத் என்று எழுதியிருந்தது. வந்தார். Hello, at last someone. என்னம்மா எல்லாரும் இந்த ஆளை த்ராட்டில் விட்டுட்டு போயிட்டீங்க?
இவங்க முதல் சம்சாரமா டாக்டர்? யாராக இருந்தாலும் தினப்படி யாராவது ஒருத்தர் பொறுப்பேற்றுக்கணும்ல, அண்டர்ஸ்டாண்ட்? நீங்கள் என்ன டாக்டரா? ஆமாம் என்று தலையசைத்தாள். Look young lady, your father is really sick. Control பண்ணாத diabetic, hyper tension, blood clot ஆகிருக்கு, எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கமாக பேரலைஸ் ஆகிருக்கு, நிறைய கிளாட்ஸ் இருக்கும் போல தெரியுது. அதை கரைக்கத்தான் தொடர்ந்து மருந்து கொடுத்துட்ருக்கோம். ஒரு சிடி ஸ்கேன் எடுக்கணும், எந்த அளவுக்கு டேமேஜுன்னு தெரியணும். யார் பொறுப்புன்னு பார்த்தா அட்மிட் பண்ணவங்க ஆளையே காணோங்கிறாங்க. ரொம்ப வினோதம். நான் சொல்கிறேன் டாக்டர். மீனு சும்மா இரு டாக்டர், இவர் உயிருக்கு ஆபத்தா? அப்படிலாம் இல்லை, பெட்சோர் இல்லாமல் பார்த்துக்கிட்டு வேளா வேளைக்கு ஃபீட் பண்ணால் ஒரு பத்து நாளில் எல்லாம் திரும்ப பெற சான்ஸ் இருக்குது. எழுந்து நடக்க முடியலைனாலும் ரைட் ஹேண்டு கண்ட்ரோலுக்கு வரும்னு நம்பிக்கை இருக்குது. மேனகாவை திரும்பி நிதானமாக பார்த்து, லுக், இந்த ஆள் என் பொறுப்பில் இருக்கிற ஒரு பேஷண்ட்டு, நீங்கள் கொஞ்சம் காமாக நடந்துக்கங்க என்று சொன்னார். அந்த ஸ்கேன் எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஆகும்னு சொன்னீங்க? ஆஃபீஸில் கேளுங்க, சொல்லுவா. நாளைக்கு எடுத்துடலாம். இவரை இன்னும் பத்து நாளாவது வச்சுக்கிட்டா நினைவு திரும்ப சான்ஸ் நிறைய இருக்குது. இப்போவே நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்டு. மாற பிராண்டினா முழிச்சுப்பார் பாருங்க. Doctor Ramachandran, wake up, wake up Ramachandran, யார் வந்திருக்கா பாருங்க, வேக்கப் என்று மூர்க்கத்தனமாக அசைத்தார். பத்து நாள் கழிச்சு அவரால் பேச முடியுமா என்று கேட்டாள் மேனகா. பேச்சு வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகலாம். சொல்கிறத புரிஞ்சிப்பாரா? ராமச்சந்திரன் கண் விழித்து விழிகள் உருண்டன. இப்போவே அரசல் புரசலாக புரியும். என்ன ராமச்சந்திரன், இது யார் சொல்லுங்க, உங்கள் டாக்டரா? அவர் பதினஞ்சு வருஷமாக பார்த்ததில்லை டாக்டர். அப்படியா? எங்கேயாவது அமெரிக்காவில் இருந்தாளா? இல்லை, இங்கே அசோக் நகரில் தான். இப்போது மேனகாவை உற்று பார்த்த டாக்டர், சாரி, பர்சனல் ட்ராஜடி போல் இருக்குது, சரியானப்புறம் இந்த ஆளை உலுக்கி போடலாம், கவலைப்படாதீங்க என்றார். நர்ஸ் அவர் போனதும், இந்தியாவிலே இவர் தாங்க பெரிய நியூரோ சர்ஜன், என்ன எங்கே இருக்கார் பாருங்க. மேனகா கவனிக்காமல், மம்மி போகலாமா என்றாள். இல்லை, ராத்திரி நான் இங்கே இருக்கேன், நீ போய் எனக்கு மாற்று புடவையும் டாய்லெட் செட்டும் கொண்டு வந்துரு, காத்தாலே காலேஜுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு, நாலு நாளைக்கு வரமாட்டேன்னு. அவள் சொல்வதில் கவனம் இல்லாமல் மேனகா தன் தாயையே ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்து, சிஸ்டர், இந்த ஆள் சூட்டு தழும்பு இன்னும் எங்கள் அம்மா புஜத்தில் இருக்குது. மேனு, ஜாஸ்தி பேசாம போறியா இப்போ? மேனகா படுத்திருந்த ராமச்சந்திரனை பார்த்து, பாரியா பாரத பண்பாடு, விருட்டென்று புறப்பட்டு சென்றாள். போனதும் நர்ஸ், இந்த வயசுல புரியாதுங்க என்று தன் வயிற்றை தடவி கொண்டாள். தினமும் காலை மேனகா ஆட்டோவில் ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்டிலிருந்து அம்மாவுக்கு சாப்பாடும் மாற்று உடையும் கொண்டு வந்து கொடுத்து விட்டுத்தான் காலேஜுக்கு போவாள். மாலை திரும்ப வந்ததும் காஃபி டிஃபன் வாங்கி கொடுப்பாள். தாய்க்கும் மகளுக்கும் அதிகம் பேச்சே இல்லை. ராஜலட்சுமி தான் இன்னைக்கு முழிச்சு முழுசாக என்னை பார்த்தார் என்பாள். அடையாளம் தெரிஞ்சாப்புல இருந்தது. கண்ணில் தண்ணி வந்தது.
மருந்தோட ரியாக்ஷனாக இருக்கும் மம்மி. உன்னை ஒன்று கேட்கணும். என்ன? இவர் நிஜமாக பிழைச்சி எழுந்து நடமாடுறாருன்னு வச்சுக்கோ, என்ன செய்கிறதா உத்தேசம்? என்ன செய்யறதுன்னா எங்கே தங்க போகிறாரு இந்த அன்பான அப்பா? பரத்துக்கு எழுதின அவனும் நம்பவே இல்லை. நம்ம கூட தான். நோ வே மம்மி, நான் ஹாஸ்டல் போயிடுவேன். அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாமா, முதல்ல பிழைச்சி எந்திரிக்கட்டும். அந்த புனிதவல்லிக்கிட்ட இருந்து ஏதாவது தகவல் வந்துதா? இல்லை, அவ கை கழுவிட்டான்னு தோன்றது. சக்கையா உறிஞ்சிட்டு இந்த ஆளை கொட்டை துப்புறாப்புல துப்பிட்டா இதை போய் பொறுக்கி வச்சுட்டு இருக்க மம்மி. நீ நீ என்னத்தை நிரூபிக்க விரும்புகிற? ஒன்றுமில்லை மேனு, ஒன்றுமே நான் நிரூபிக்க விரும்பலை. இவர் உன்னை படுத்துனதெல்லாம் மறந்து போச்சாம்மா உனக்கு? இல்லைம்மா. பின்ன எதுக்காக? ஏதோ ஒரு அனாதைக்கு செய்கிறதா ஒரு மனிதாபிமானமாக வச்சுக்கலாமே. அதோட பழைய பந்தம்னு ஒன்று இருக்குமா, அது என்னவோ எங்கள் தலைமுறையில் அழியாத பந்தம்னு தோன்றது. சட்! அவள் அருகில் வந்து கன்னத்தோடு ஒட்டி தேய்த்து விட்டு போனாள் மேனகா. டாக்டர் கோபிநாத் எதிர்பார்த்தபடி எட்டாம் நாள் ராமச்சந்திரனுக்கு முழு நினைவு வந்து வலது கையை அசைக்க முடிந்தது. கண்களில் அடையாளம் தெரிந்தது. என்ன தெரியுதா என்றாள் ராஜலட்சுமி. கண்களில் நீர் வடிய தலையை ஆட்டினான். பேச மாட்டாரா? பேச்சு வர்றதுக்கு இன்னும் மூணு நாலு நாள் ஆகும். அப்போதுதான் உள்ளே வந்த மேனகாவை பார்த்து டாக்டர் புன்னகைத்து, மேனகா, நான் சொன்ன வாக்க காப்பாத்திட்டேன். உங்கள் அப்பாவுக்கு முழு நினைவு வந்துடுத்து. என்ன என்னவோ கேட்கணும்னு ஏ விட்டு விளாசு, என்ன வேணாலும் கேட்டுக்கோ. சிஸ்டர், இன்னைக்கு வார்ட் பாயை ஷேவ் பண்ண சொல்லிருங்க இந்த ஆளுக்கு. மேனகா தன் தகப்பனை கண் கொட்டாமல் பார்த்தாள். பேசுகிறாரா? இல்லை, புரிஞ்சுக்கிறார். இவ யாருன்னு தெரியுதா? கலங்கிய கண்கள் அவளை ஏறிட்டு பார்த்து அடையாளம் தேடின. இவ மேனகா, அப்போ மூணு வயசு, உங்க பொண்ணு மேனகா. ராமச்சந்திரனின் கண்கள் தன் மகளை மெதுவாக நிரடின. மேனகா படுக்கை அருகில் மிக அருகில் வந்து நின்றாள். சொன்னியாம்மா, எட்டு நாளா இவருக்கு மூத்திரம் பீ வாரினதை சொன்னியாம்மா? உன்னை நடுத்தெருவில் துரத்தி விட்டதுக்கு எப்படி எங்களையெல்லாம் வளர்த்த சொன்னியாம்மா? எப்படி ஆளாக்கின, எப்படி நீ வேலைக்கு போய் சேர்ந்து எங்களை படிக்க வச்ச சொல்லுமா, உரைக்கட்டும் சொல்லு. மீனு, அதெல்லாம் வேண்டாம்மா. ராமச்சந்திரனின் கை மெதுவாக அசைந்து உயர்ந்து மேனகாவின் கையில் வைத்திருந்த நோட்டு புத்தகத்தை காட்டியது. என்ன சொல்றார்? நோட்டு வேணுங்கிறார் போல இருக்கு. ஏதாவது எழுதணுமாமா? ராமச்சந்திரன் தலையை அசைக்க மேனகாவிடமிருந்து பேனாவையும் காகிதத்தையும் வாங்கி அவன் மடியில் ராஜலட்சுமி வைத்தாள். ரா ராமச்சந்திரனின் விரல் இடுக்கில் பேனா வைக்க அவன் மெல்ல எழுதினான், புனிதவல்லி எங்கே? என்ன உங்களுக்கு கிளைமேக்ஸு ஷாக்காக தான் இருந்துச்சா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்ஸ் போட்டுருங்க. ராஜி ஸ்டோரிஸிலிருந்து உங்கள் நான். நன்றி.